Hi students, twelfth physics பாடம் ரெண்டில் உங்களுக்கு புக் பேக்கில் இருக்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின் தான் உங்கள் புக் பேக்கில் ஃபோர்த்து கொஸ்டினாக இருக்குது. ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒவ்வொரு பாடமாகவும் நம்ம இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஸ்டின் ஃபுல்லாமே அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் பாடத்துக்கு அப்லோட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ செகண்ட் பாடம் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதுக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா பிளேலிஸ்ட்டில் போய் ஃபர்ஸ்ட் லெசன்னா டுவெல்த்து ஃபிசிக்ஸ் லெசன் ஒன்றுன்னு இருக்கும். அதில் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பிளேலிஸ்ட்டில் டுவெல்த்து ஃபிசிக்ஸ் லெசன் டூன்னு இருக்கும். அதில் செகண்ட் பாடத்தில் உண்டான இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் ஃபுல்லாமே இருக்குது. ஸோ நீ அதில் போய் பார்த்துக்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ ஃபோர்த்து கொஸ்டின் பாருங்க. வோல்ட் மீட்டரை பயன்படுத்தி மின்கலத்தின் அக மின்தடையை காண்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் என்ன செய்ய போறோம் அப்படின்னா ஒரு மின்கலத்தினுடைய அகமின்தடை தான் என்ன செய்ய போறோம் அப்படின்னா பார்க்க போறோம். இந்த மின்கலத்தினுடைய இஎம்எஃப், அதாவது இந்த ஈயை கண்டறியணும், இ நமக்கு ஈயுடைய மதிப்பு நமக்கு தெரியணும் அப்படின்னா இந்த மின்கலத்துக்கு குறுக்கே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு உயர் மின்தடை கொண்ட வோல்ட் மீட்டரை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஜாயின் பண்ணணும். சரிங்களா? ஸோ நம்ம இதை ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ இதுல நம்ம கரண்ட், இந்த இதுல இருந்து நம்ம கரண்ட் இங்க பாஸ் ஆகணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா நம்ம அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு புற மின்தடை, அதாவது ஒரு கேபிட்டல் ஆர் அப்படிங்கிற ஒரு புற மின்தடையை இந்த சுற்றுல நம்ம ஜாயின் பண்ணாதான் இதுல என்ன உருவாக்க முடியும் அப்படின்னா ஐ அப்படிங்கிற ஒரு மின்னோட்டத்தை இந்த சுற்றுல நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படின்னா உருவாக்க முடியும். ஸோ கரண்ட் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இந்த ஆர் அப்படிங்கிற ஒரு புற மின்தடையை நம்ம உருவாக்குறதுனால கரண்ட் மின்னோட்டம் இதுல என்ன ஆச்சு அப்படின்னா உருவாயிடுச்சு. இப்போ இதுல இருக்கக்கூடிய மின்னழுத்த வேறுபாடு, எதுல இருக்கக்கூடிய மின்னழுத்த வேறுபாடு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆறுக்கு குறுக்கே இருக்கக்கூடிய மின்னழுத்த வேறுபாடும் இதான் மின்கலம். சரிங்களா? இந்த மின்கலத்துக்கு குறுக்கே உள்ள மின்னழுத்த வேறுபாடும் ரெண்டுமே எப்படிதான் இருக்கும் அப்படின்னா சமமா தான் இருக்கும். சரிங்களா? சொல்றது புரிஞ்சிச்சுல? இங்க இருக்கக்கூடிய மின்னழுத்த வேறுபாடும் இதுல இருக்கக்கூடிய மின்னழுத்த வேறுபாடும் நமக்கு எப்படிதான் இருக்கும், சமமா தான் என்ன செய்யும் அப்படின்னா இருக்கும். ஸோ உங்களுக்கு நான் என்ன எக்ஸ்பிளைன் பண்ணணும் அதை நான் உங்களுக்கு இதில் பாயிண்டா உங்களுக்கு என்ன செஞ்சிருப்பேன் அப்படின்னு நான் எழுதியிருக்கேன். ஸோ இதை பார்த்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா எழுதி வச்சுக்கலாம். எக்ஸாம்பிள் இப்படி எழுதினாலே போதுமானது. ஓகேங்களா? சரி, இப்போ அடுத்த ஸ்டெப் பாருங்க. ஆர் மின்தடையாக்கி குறுக்கே உள்ள மின்னழுத்த வேறுபாடு நம்ம என்னென்னு வச்சிருக்கோம் அப்படின்னா ஓம்ஸ் லா தெரியும், we equal to I R அப்படின்னு வச்சிருக்கோம். ஆல்ரெடி நமக்கு தெரியும் இந்த இதுதான் மின்கலம். இந்த மின்கலத்துல ஆல்ரெடி என்ன மின்தடை இருக்கு, ஒரு அக மின்தடை, அதாவது ஸ்மால் ஆர் தான் என்ன மின்தடை அப்படின்னா அக மின்தடை அப்படின்னு சொல்லுவோம். இந்த கேபிட்டல் ஆரை நம்ம புற மின்தடைன்னு சொல்லுவோம். இந்த அக மின்தடை காரணமாக இந்த வோல்ட் மீட்டர்ல இந்த வோல்ட் மீட்டர்ல காணக்கூடிய மின் இயக்கு விசையுடைய மதிப்பு நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா குறைவாக இருக்கும். எதனால குறைவா இருக்கு? அகமின் தடை காரணமாக இந்த வோல்ட் மீட்டர்ல காட்டக்கூடிய மின் இயக்கு விசை ஈயினுடைய மதிப்பு நமக்கு என்ன இருக்கும் அப்படின்னா ரொம்ப குறைவா இருக்கும். குறைவா இருக்கும் அப்படின்னு சொல்ற காரணத்தினால நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா இதனுடைய மின் இயக்கு விசை இருக்கு பார்த்தீங்களா? சரிங்களா? மின் இயக்கு விசை நம்ம என்ன வச்சிருக்கோம்? ஈன்னு வச்சிருக்கோமா? குறைவு அப்படிங்கிறதுனால இந்த மின் இயக்கு விசையுடைய மதிப்பும் இது இந்த ரெசிஸ்டன்ஸ் பாயக்கூடிய இந்த கரண்ட், என்ன கரண்ட்? ஐஆர் அப்படிங்கிற கரண்ட் பாயுமா? குறைவு அப்படிங்கிறதுனால இந்த ரெண்டையும் நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா கழிக்கிறோம். இந்த வி எழுதியாச்சு. மின் இயக்கு விசைக்கு என்ன போடுறோம்? இ போடுறோம். அதில் பாயக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் குறைவா இருக்கும் அப்படிங்கிறதுனால மைனஸ் ஐஆர் போடுறோம். சரிங்களா? ஸோ இப்போ நமக்கு என்ன வேணும் அப்படின்னா வோல்ட் மின்னழுத்த வேறுபாடு தான் வேணும். ஸோ அதனால நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா இந்த ஐஆரை ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் நீங்க கொண்டு வாங்க. கொண்டு வரும்போது மைனஸா இருக்கிறது இங்கிட்டு வரும்போது எதா மாறும்? பிளஸ்ஸா மாறுமா? இங்க வி இருக்கா? வி பிளஸ்ல இருக்கா? அப்ப இது இங்கிட்டு வரும்போது எதா மாறும் அப்படின்னா மைனஸா நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா மாறும். இந்த சமன்பாடு ஒண்ணுன்னு இதை வச்சுக்கோங்க, இதை சமன்பாடு ரெண்டுன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்போ சமன்பாடு ஒன்னையும் சமன்பாடு ரெண்டையும் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா வகுக்க போறோம். வகுக்கலாமாப்பா? ஸோ அந்த டேர்மை தான் உங்களுக்கு எழுதியிருக்கேன். So I R by I small R by I capital R equal to E minus V by V. இப்போ இங்க பார்த்தீங்கன்னா இந்த ஐயும் இந்த ஐயும் நமக்கு கேன்சல் ஆயிரும். அப்ப என்ன இருக்குன்னு பாருங்க, small R by capital R இருக்குமா? அப்ப இங்க என்ன இருக்கு? இந்த டேர்ம்ல எந்த சேஞ்சும் இல்லை, இது அப்படியே இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த கேபிட்டல் ஆர் வகுத்தலா இருக்கிறது ஈக்குவல் டு இந்த பக்கம் போகும்போது நமக்கு பெருக்கலா என்ன செஞ்சிடும் அப்படின்னா மாறிடும். ஓகேங்களா? இப்போ நமக்கு ஈயோட மதிப்பு, வியோட மதிப்பு, ஆரோட மதிப்பு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்மளால இந்த அகமின் தடை ஸ்மால் ஆர் எவ்வளவு அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா ஈஸியாக கணக்கிடலாம். இதான் இந்த கொஸ்டினுக்கு உண்டான விளக்கம். ரொம்ப சிம்பிளான ஒரு கொஸ்டின் தான். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா தாராளமாக புரியும். தமிழ் மீடியம் மாணவர்களுக்காக நம்ம சேனல் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ பார்க்கக்கூடிய தமிழ் மீடியம் மாணவர்கள் கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணுங்க. புரிஞ்சிருந்துச்சுன்னா உங்க நண்பர்களுக்கு கட்டாயமாக என்ன செய்யுங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.